இந்தியாவில் அதிகரித்து வரும் கடுமையான வெயிலால் கடந்த 3 நாட்களில் 99 பேர் வெப்பவாதத்தால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காலநிலை மாற்றத்தால் மக்கள் மறைமுகமாக பாதிக்கப்பட்ட காலம் மாறி நேரடியாகவே பாதிக்கப்பட்டு வருகின்றனர். காலநிலை மாற்றத்தால் அண்மை காலமாக அதிக உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடுமையான வெப்பத்தின் தாக்கம் காரணமாக ஹீட் ஸ்ட்ரோக் எனப்படும் வெப்பவாதத்தால் பாதிக்கப்பட்டு அதனால் ஏற்படும் உயிரிழப்புகள் இந்தியாவில் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. வட மாநிலங்களில் நிலவி வரும் வரலாறு காணாத வெயில் காரணமாக மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். வடகிழக்கு மாநிலமான ஒடிசாவில் கடந்த மே 30ஆம் தேதி ஒரே நாளில் வெப்பவாதம் காரணமாக 42 பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியானது. இந்நிலையில் கடந்த 72 மணி நேரத்தில் மட்டும் 99 பேர் வெப்பவாதம் காரணமாக உயிரிழந்துள்ளதாக ஒடிசா அரசு தெரிவித்துள்ளது. வெயில் காலம் தொடங்கியதிலிருந்து ஒடிசாவில் மட்டும் இதுவரை 141 பேர் வெப்பவாதத்தால் உயிரிழந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டு வெப்பவாதத்தால் இந்தியாவில் ஏற்பட்ட உயிரிழப்பு எண்ணிக்கை 250 தாண்டியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.